இன்றைக்கு எழுச்சி தமிழர் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி, ஆணையின்படி தமிழகம் முழுவதும் caa குடியுரிமை பாது திருத்த பாதுகாப்பு சட்டத்திற்கு எதிராக மிகப்பெரிய ஆர்ப்பாட்டங்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சி நடத்தி கொண்டிருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக trichy ஒருங்கிணைந்த மாவட்டத்தின் சார்பிலே மாவட்ட செயலாளர்கள் புல்லட் லாலட்ஸ், தோழர் கனியமுதன், தோழர் கலைச்செல்வன், தோழர் அன்புச்செல்வன், தோழர் ஆற்றலரசு இவர்களுடைய தலைமையிலும், தோழர் தமிழாதன் இவர்களுடைய ஒருங்கிணைப்பிலும் மற்றும் அனைத்து முன்னணி பொறுப்பாளர்கள், மாவட்ட, மாநில, ஒன்றிய, நகர பொறுப்பாளர்கள் இவர்களுடைய ஒருங்கிணைப்பில் இந்த கூட்டம் இங்கு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய குடியுரிமை திருத்த பாதுகாப்பு சட்டம் முற்றிலும் அன்கான்ஸ்டிடியூஷனல், அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது, ஜனநாயகத்திற்கு எதிரானது. இது சனாதனத்துவத்தை முன்னிறுத்துகிறது. தொடர்ந்து எழுச்சி தமிழர் அவர்கள் ஜனநாயகத்துக்கும் சனாதனத்திற்குமான மிகப்பெரிய யுத்தத்தை நாங்கள் நடத்தி வருகிறோம். இது சனாதனத்தினுடைய ஒரு வடிவம் இந்த குடியுரிமை திருத்த பாதுகாப்பு சட்டம். இந்தியாவிலே இருநூறு மில்லியன் இஸ்லாமிய தோழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு எதிரான ஒரு சட்டம் இது. இங்கேயே அவர்கள் பிறந்து வளர்ந்து அவர்கள் கண் விழித்ததெல்லாம் இந்த தேசம்தான். ஆனால் சட்டத்தின் பெயரால், மதத்தின் பெயரால் மதத்தின் பெயரால் இன்று நாட்டை பிளவுபடுத்த நினைக்கிறது பாஜக அரசு. இவர்களுக்கு அரசியல் சட்டத்தின் அடிப்படையிலேயே நாட்டை நடத்துவதற்கு விருப்பமில்லை. இவர்கள் மதத்தின் பெயரால் ஒரே மதம், ஒரே தேசம், இந்து தேசம் என்ற அடிப்படையில் இங்கு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இதை தான் விடுதலை சிறுத்தைகள் நாங்கள் கண்டிக்கிறோம். எழுச்சி தமிழர்கள் தமிழர் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பிப்ரவரி மாதத்திலே trichy யிலே மிகப்பெரிய தேசம் காப்போம் பேரணியை நடத்தினார். லட்சக்கணக்கானோர் அதில் கலந்து கொண்டார்கள். அதனுடைய முக்கிய நோக்கம் இதுதான், குடியுரிமை பாதுகாப்பு திருத்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்பதுதான். தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் எழுச்சி தமிழர் அவர்களும் இந்த திருத்த சட்டத்தை திரும்ப பெறும் வரைக்கும் நாங்கள் தொடர்ந்து போராடுவோம். என்றைக்குமே விடுதலை சிறுத்தைகள் கட்சி மதசார்பின்மைக்கு எதிரானது. அரசியலமைப்பு சட்டத்தையும் ஜனநாயகத்தையும் பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். அதுதான் தலைவர் எங்களுக்கு அறிவுறுத்தியிருக்கிறார். அந்த அடிப்படையிலே இந்த போராட்டத்தை நாங்கள் இங்கு ஒருங்கிணைத்திருக்கிறோம்.